இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அதற்கு பிறகு வந்து அடுத்த கட்ட ரெய்டுகள் நடக்கும்போது தான் இந்த பெயர்கள் நம்மளுக்கு தெரிய வருது. ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து தயாரிப்பாளர். ரத்தீஷ்னு ஒருத்தர், அவர் யாருன்னு கேட்டால் அவர் யாரு என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர், அன்பில் மகேஷ் அவர்களுடைய நண்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரத்தீஷோட தகுதி அப்படிங்கிறது என்ன? இந்த இரண்டு அரசியல்வாதிகளுடைய அறிமுகம் கிடைத்தது மட்டும்தான் அவருடைய தகுதி. அதற்கு அடுத்த ஒரு நபர் வந்து விக்ரம் ஜூஜு அப்படின்னு ஒரு நபர். அவர் நேற்றுலேருந்து தான் அவரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் யாரு அப்படின்னு கேட்டால் இவங்க எல்லாருக்கும் வந்து அவரும் நண்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், விக்ரம் ஜோஜோ இவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகபட்சம் வந்து ஒரு 30-32 வயசு இருந்தாலே அதிகம். ஆனால் இந்த வயசுக்குள்ள இவங்க முன்னெடுத்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ், இவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரங்கள், இதையெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து அதை நினச்சி பார்க்க கூட முடியாது. நம்ம வாழ்நாள் முழுவதும் உழைச்சாலுமே இவங்க இன்னைக்கு எட்டியிருக்கிற உயரத்தை கூட நம்மளால் எட்ட முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மாசத்தை ஓட்டுறதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த மே மாதம், ஜூன் மாதம் இரண்டும் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூடிய மாதம், காலேஜ் ஃபீஸ் கட்டக்கூடிய மாதம். இன்னைக்கு வந்து எல்கேஜி படிக்கிற குழந்தைய வச்சிருக்கிறவங்கலேருந்து +2 படிக்கிற காலேஜ் படிக்கிற பசங்களை வச்சிருக்கிறவங்கள வரைக்கும் இந்த 2 மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரத்த கண்ணீர் விடாத நாளே இருக்காது. அதுதான் உண்மை. ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், யூனிஃபார்ம் வாங்கணும், நோட் புக் வாங்கணும். இந்த மாத செலவுகளுக்கு அவன் வாங்கக்கூடிய கடனை தான் இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவன் கட்டிக்கிட்டு இருப்பான். இதுதான் வந்து இன்னைக்கு சராசரி மிடில் கிளாஸோட வாழ்க்கை. ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்க, ஊர் அடிச்சு உலையில போட்டு கொள்ளை அடிச்ச பணம், சட்டத்துக்கு விரோதமாக சம்பாதிச்ச பணம், இப்படியெல்லாம் பணத்தை வச்சு இவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க.